Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, நம்முடைய துணை முதலமைச்சர் அவருடைய கைப்பட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் செய்தி ஒன்று ரீபோஸ்ட் ஆயிடுச்சு. அதை நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய பசங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றியும், நம்ம savukku sankar இருக்கார் இல்லையா, அவருடைய வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. சவுக்கு சங்கருடைய செயல்பாடுகள் எதை முன்னிறுத்துகிறது அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி நம்ம r.b.udhayakumar அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறார். ஒரு பேட்டியில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, thamilaga vetri kazhagam காப்பாற்றப்பட வேண்டும் சொன்னால் வரக்கூடிய தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணியில தவெக சேரணும், திமுகவுடைய ஆட்சியை அகற்றினா மட்டும்தான் thamilaga vetri kazhagam பாதுகாக்கப்படும், காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மூணு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பேச இருக்கிறோம். குறிப்பாக சவுக்கு சங்கருடைய மேட்டரை வந்து ரொம்ப தெளிவாக பேசணும். அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம udhayanithi stalin அவருடைய விஷயத்தை பேசிடுவோம். udhayanithi stalin அவர்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறார். அப்போ ரீபோஸ்ட் ஒரு நடிகையினுடைய ஃபோட்டோவை ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. நம்ம பசங்கெல்லாம் வச்சு செய்கிறாங்க. இப்போ நடிகையினுடைய போஸ்ட்டை ரீபோஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். அவர் சினிமா துறையை சேர்ந்தவர், அவருக்கு சினிமா துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நலம் விரும்பிகள் நிறைய பேர் இருப்பாங்க. யாராவது ஒருத்தரை வந்து அவர் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்ல இருந்து கொஞ்சம் தூக்கி விடணும்னு சொன்னால் அந்த மனப்பான்மை அவருக்கு udhayanithi ஸ்டாலினுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக அவர் அவங்களுடைய செய்திகளை ஷேர் பண்ணுறதுலையோ அல்லது அவர்களை வந்து பிரபலப்படுத்துறதுலையோ எந்த தப்பும் கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில் நம்முடைய துணை முதல்வர்கள் அப்படி ஒரு ஷேர் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை நம்ம பசங்க வச்சு செஞ்சிருக்கிறானுங்க. என்ன ஷேர் பண்ணது ஒரு நல்ல போஸ்ட்டாக ஷேர் பண்ணியிருந்தா பிரச்சனை கிடையாது. அரையும் குறையும் ஆடையோட இருக்கிற போஸ்ட்டை ஷேர் பண்ணதுதான் கொஞ்சம் தவறாகி போச்சு. அதுதான், வேற இதுல வந்து பெருசா தவறு சொல்றதுக்காகலாம் ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சில ஆசாபாசங்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துலேயுமே போய் நம்ம தலையிட்டக்கூடாது. அது ஒண்ணு. நீங்க யார் அந்த பொண்ணுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நேற்றுக்கு 2 நாளா நம்ம மண்டையில இந்த பாட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. தேவாவுடைய இசையில ஹரிஹரன் அவருடைய வாய்ஸ்ல ஒரு பாட்டு, நீ வா நீ வா என் ரகசிய பூவே வா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. அருமையான ஒரு பாட்டு. சித்திரை மாசம் மார்கழி ஆனது அப்படின்னு சொல்லிட்டு, தாஜ்மஹால் உண்டு உன் பேரை சொல்லியது அப்படின்னு வரும். நல்லா இருக்கும் அந்த பாட்டு. ஸோ அந்த பாட்டு தான் மண்டைக்குள்ளேயே ஓடிட்டு இருக்குது. முதலமைச்சர், துணை முதலமைச்சருக்கும் அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ இதுல தப்பு ஒன்றும் இல்லை. என்ன, இங்க ஏகப்பட்ட வேலைகள் அவருக்கு இருக்கு. அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சும்மா இருக்கிற நேரத்தில் அவர் ரீல்ஸ் பார்த்து ரீபோஸ்ட் பண்ணால் நமக்கு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு 4000 கோடி ரூபாய் மழைநீர் வடிகால் இருப்பதற்கு 4000 கோடி ரூபாயை கடந்த வருஷம் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ மழை வருது, அடுத்த மாதம் தான் பெரிய மழையே வரும். இப்போ முதல் மழை ஸ்டார்ட் ஆகும்போதே சென்னை ஒட்டுமொத்தமாக ஸ்தம்பிக்குது. ஒரு இடத்துலையும் தண்ணி போக மாட்டேங்குது. அனகாபுத்தூரில் இருந்த மக்கள் அவருடைய வீடுகளை அகற்றினார்கள். ஏன்னா மழை வந்துச்சுன்னு சொன்னால் இந்த பகுதியின் காரணமாக தான் தண்ணீர் சிட்டியில் தேங்குதுன்னு சொல்லி அந்த மக்களை அங்கேருந்து அடித்து துரத்துனாங்க. ஆனால் இப்போவும் அதே நிலைமை தான் சென்னையில் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில், கிரிட்டிக்கலான சூழலில் இருக்கும்போது அதை தவிர்ப்பதற்கு என்ன வழின்னு சொல்லி துணை முதலமைச்சர் டிஸ்கஷன்ல இருப்பாரு அல்லது துணை முதலமைச்சர் அது சார்ந்த ஆய்வு செஞ்சுட்டு இருப்பாருன்னு பார்த்தா அவரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல பிள்ளைங்களுடைய நடிகைகளுடைய ஃபாலோவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறார். இவர் போஸ்ட் போடுறதுக்கு ஷேர் பண்றதுக்கு முன்னாடி 100Kல அந்த பொண்ணுக்கு ஃபாலோவர்ஸ் இருந்திருக்காங்க. இப்போ 400Kல ஆயிருக்குது. இப்போ நமக்கு என்ன வருத்தம்னா, நம்ம கட்சியிலேருந்து நம்ம சகோதரி வைஷ்ணவி எல்லாம் போச்சுது, மாங்கு மாங்குன்னு போஸ்ட் போடுது, மாங்கு மாங்குன்னு போஸ்ட் போடுது. நம்ம டாக்டர் ஷர்மிளாக்கா, நம்ம அந்த கட்சியை சார்ந்த சிபி, நாஞ்சில் சிபி, இப்படின்னு திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருமே அரசியல் போஸ்ட்டுகள், சொந்த போஸ்ட்டு, அது இது ஏகப்பட்டது போடுறாங்க. ஒரு ட்வீட்டு, மனசாட்சி இல்லாத மனுஷனா இருக்கிறார் நம்முடைய துணை முதலமைச்சர். கட்சிக்கார பிள்ளைங்களை வளர்த்து விடணும், அவர்களை பிரபலமாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. யாரோ ஒருத்தர் சரி அவருடைய சினிமா துறையை சார்ந்தவராக இருக்கக்கூடிய காரணத்தினால அவருடைய நலம் விரும்பி அவர் ஷேர் பண்ணியிருக்கலாம். அதை நம்ம இதோட விட்டுருப்போம். ஒருத்தருடைய பர்சனலையும் பத்தி நம்ம பேசி நேரத்தை கெடுக்க வேண்டாம், அதனுடைய நோக்கமும் கிடையாது. இருந்தாலும் இதை ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, அடுத்தவர்களை பத்தி குறை கூறுவதற்கு முன்னாடி தன்னுடைய நிலைமை என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த நக்கீரன் சொல்லக்கூடிய பத்திரிகை ஒரு புறம்போக்கு பத்திரிகை. நக்கீரன் கோபால் அந்த ஆள்னா ஒரு மனுஷனா சேகுவேரான்னு சொல்ல ஒரு பொய்யனை வச்சு முழுக்க முழுக்க பார்த்தா பல வீடியோக்கள் முழு பொய் செய்திகள். இப்போ நக்கீரன் பத்திரிகையில அந்த செய்தியை எடுத்து போட்டு இந்த தளபதியினுடைய அந்த ரோட் ஷோ வாகனத்துல வந்து நடிகைகள் இருந்தார்கள் அப்படின்னு கதை கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு ஷேர் பண்றது யாருன்னா இந்த திமுகவுடைய குத்தடிமைகள் தான். அவருடைய தலைவருடைய லட்சணம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இப்படிதான் இருக்கு. இதை பத்தி பேசுவானுங்களானா பேச மாட்டானுங்க. நமக்கு சரி விடுங்க, அவ்வளவுதான், அது அப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்த மேட்டருக்கு வந்துருவோம். அடுத்த மேட்டர் அப்படின்னா நம்முடைய r.b.udhayakumar அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை சொல்றார். அவர் மட்டும் சொல்லலை, அதிமுக தொடர்ந்து அந்த ஒரு முயற்சியில, கூட்டணி முயற்சியில வருது. அப்ப அதுல வந்து இவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த vijay அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அதிமுக திமுக ஆட்சி ஒழிக்கணும், திமுக ஆட்சி ஒழிக்கணும்னா நீங்க அதிமுக கூட்டணிக்கு வந்துடணும், வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. ஒரு திமுகவுடைய ஆட்சியை ஒழிக்கணும், திமுகவுடைய ஆட்சியை விளக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை கூட்டணிக்கு அழைக்கிறது வேற விஷயம். ஆனா அதுக்கு இப்படி ஒரு காரணத்தை சொல்லி அழைக்கும் போது தான் நமக்கு வந்து மிகப்பெரிய சந்தேகம் விடுகிறது. தவெக இந்த கரூர் ஸ்டாம்பேடு விஷயத்துல எங்க சார்பில் என்ன தவறுகள் இருக்குதோ அல்லது தவறு இல்லையோ அதை வந்து சிபிஐ விசாரணை முடிவு செய்யும்.
என்ன வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சி இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றியத்தில் பிஜேபி ஆட்சி இருந்தாலும் சரி, காங்கிரசுடைய ஆட்சி இருந்தாலும் சரி, இந்த இதுல இருந்து இந்த ஒரு சிபிஐ விசாரணையோ அல்லது இது ஒரு பிரச்சனையிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை அதிமுகவுக்கு கிடையாது. ஏன்னா அதிமுகவை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அதிமுக இருக்கு. அதே ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதிமுக கட்சியினுடைய நிலைமையை அல்லாடிக்கிட்டு இருக்கு. எப்ப எவன் புடுங்கிட்டு போவான் அப்படின்னு தெரியல. அந்த பக்கம் செங்கோட்டையன் இழுக்கிறாரு, இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி இழுக்கிறாரு, இன்னொரு பக்கத்துல ரெண்டு பக்கத்துல வெளியே இருந்து யார் யாரோ இது பண்றாங்க. கட்சிக்கு உள்ள இருக்கிறவன் முழுக்க முழுக்க பிஜேபி காரனா மாறிட்டான். பிஜேபிக்கு சம்பு தூக்குறான். அமித்ஷா என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறாங்க. அந்த நிலைமையில தவெக மேக்சிமம் எங்க இஸ்லாமியர்கள் எல்லாம் சக்கராத்து காலம்னு சொல்லுவாங்க. அதாவது சாக போற காலம் இருக்கு இல்லையா, கடைசி அந்த தண்ணி வாங்கி குடிச்சிட்டு சாவாங்க இல்லையா, அந்த சூழல்ல அதிமுக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சாதான் நாங்கள் பாதுகாக்கப்படுவோம்னு சொல்றது எவ்வளவு பெரிய நகைச்சுவையாக இருக்கிறது. சரியா? அதனால கூட்டணி அப்படிங்கிறது தலைமை முடிவு செய்யும். தலைவர் thalapathy அவருடைய தலைமையில தான் கூட்டணி. 2026 தேர்தல் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு தமிழக மக்கள், TVK versus DMK அப்படின்னு சொல்லி. அந்த நெரேட்டிவை மாத்துறதுக்கு அதிமுக முயற்சி பண்ணுது. ஆனா அது நடக்காது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். சரியா? அடுத்து நம்ம சவுக்கு சங்கருடைய மேட்ரு தான் மிக முக்கியமா பேச வேண்டியிருக்கு. நம்ம பசங்க வந்து சவுக்கு சங்கருடைய வீடியோக்கள் நிறைய ஷேர் பண்ணுவாங்க. எனக்கெல்லாம் வந்து ரொம்ப கோபம் வரும் ஆக்சுவலா. நான்லாம் சவுக்கு சங்கர் வீடியோ பெருசு பார்க்கவே மாட்டேன் மேக்சிமம். இப்போ கூட நான் இந்த வீடியோ போடுறேன், அதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசியிருக்காரு எதை பேசியிருக்காருன்னு எதுவுமே பார்க்காம தான் பேசியிருக்கிறேன். ஏன் சவுக்கு சங்கருடைய வீடியோவை நான் பார்க்கறது இல்லைன்னா, சவுக்கு சங்கர் முதல்ல ஒரு வீடியோ போடும்போது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படி இழுத்து போடுவார். நிறைய உண்மையான செய்திகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா ஏகப்பட்ட விஷயங்கள் பொய் தான், பக்கத்துல இருந்து பார்த்தது மாதிரியே சொல்லுவார். உண்மை சொல்றது நல்லது, ஆனா உண்மையோட எப்போ பொய் கலக்குதோ அப்ப அந்த உண்மைக்கு வேல்யூ இல்லாம போயிடும். சவுக்கு சங்கருடைய வேலையும் அதான். அவர் வந்து ஒரு விஷயத்தை சுவாரஸ்யமா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பொய்களை கலந்து சொல்லுவார். நாம ஒரு 10 நிமிஷம் வந்து இணையதளத்துல பயன்படுத்துறோம், நம்மளுடைய நேரத்தை செலவிடுறோம்னு சொன்னா அந்த நேரம் ரொம்ப ப்ரீஷியஸ் ஆனது, ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. குரான்ல கூட இறைவன் வந்து காலத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்றான். அதாவது நாம யார் மேல சத்தியம் பண்ணுவோம், ரொம்ப மிக முக்கியமானலாம் அம்மா மேல அப்படியெல்லாம் சத்தியம் பண்ணுவோம், ரொம்ப முக்கியமான விஷயம். சத்தியம் செய்ய ஒரு விஷயத்துல சத்தியம் செய்யறோம்னா அந்த அந்த விஷயத்துக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதனாலதான் இறைவன் வந்து காலத்தின் மீது சத்தியமாகன்னு சொல்லி குரான்ல வசனம் வருது. அப்ப அந்த நேரத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஒரு செகண்ட் நம்மளுடைய வாழ்க்கையில கடந்து போனதை நமக்கு மீட்டெடுக்க முடியாது. அப்போ நம்ம இணையதளத்துல செலவிடும் போதும் நம்ம எதை பார்க்கிறோம் எதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற தெளிவு வந்து நமக்கு வரணும். சரியா? சவுக்கு சங்கரை பொறுத்தவரையும் அவருடைய வாழ்க்கை, அவருடைய பின்புலம் அதெல்லாம் பத்தி பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. சவுக்கு சங்கர் கடந்த காலங்களில் வந்து திமுகவை ஆதரித்திருக்கிறார், அதற்கு பிறகு அதிமுகவை ஆதரித்திருக்கிறார், அதுக்கப்புறம் அதிமுகவை எதிர்த்திருக்கிறார், அதற்கு பிறகு பாஜக சப்போர்ட்டரா, இப்படி பல பரிணாமங்களை எடுத்திருக்கிறார். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த சமூக ஊடகங்கள்ல குறிப்பாக யூடியூப் சேனல்ல இயங்கக்கூடிய இந்த நடைமுறைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் இருக்கிறேன், நான் வந்து யூடியூப்ல பேசுறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு இன்டென்ஷன் இருக்கு, எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு. நான் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு சொல்லணும், இந்த கட்சிக்கு எதிராக வரக்கூடிய கருத்துக்கள், விமர்சனங்கள் இதற்கு பதில் சொல்லணும், அவதூறுகளை உடைத்தெறிந்து உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த யூடியூப் சேனலை நான் நடத்திட்டு இருக்கிறேன். இதான் என்னுடைய இன்டென்ஷன், புரியுதா? இன்னொரு தரப்பு இருப்பாங்க, ஆதரவாளர்களாக இருப்பார். vijay அவர்களை பிடிக்கும் அல்லது ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்தவர்களை பிடிக்கும், அந்த கட்சிக்கு ஆதரவாக சில கருத்துக்களை பதிவு செய்வார்கள். சில பேர் இருப்பாங்க அப்படின்னா பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, செய்தியா கொடுக்கணும், என்னென்ன செய்திகள் இருக்கிறதோ அதை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி செய்தியா கொடுப்பாங்க. இன்னொரு பக்கத்தில் அரசியல் விமர்சகர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு இந்த அரசியல் சூழல் எப்படி இருக்கு, எப்படி போனா எங்க வந்து நிற்கும் இப்படிங்கிறத அவங்க செய்தியா போடுவாங்க. சில பேர் சில கட்சிக்குள்ள இருந்து பேசுவாங்க ஆதரவா, சில பேர் சில கட்சிக்கு ஆதரவாக காசை வாங்கிட்டு பேசுவாங்க. நம்ம செந்தில்வேலு, ஜீவ சகாப்தன் மாதிரியான ஆட்கள். சில பேர் வந்து இதை தொழிலா பண்ணுவாங்க, செய்தி அதிகமான செய்திகளை கொடுக்கணும், இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும், அதன் மூலமாக அதிக பார்வையாளர்கள் நமக்கு வரணும், அதனால வரக்கூடிய வருமானம் அதை வந்து அதுல தன்னிறைவடைகிறது ஒரு கூட்டம் இருக்கு. ஸோ இதுல வந்து நம்முடைய சவுக்கு சங்கர் எந்த கேட்டகரினா அந்த கடைசியா சொன்ன இந்த கேட்டகரி தான். அவர் வந்து நிறைய செய்திகளை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்து பண்ணக்கூடியவர். ஸோ இந்த செய்தியை கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கணும்னா, உண்மையான செய்தி மட்டுமே மக்கள் மத்தியில பெருசா எடுபடாது. அப்போ அதோட பொய் கலந்து சுவாரஸ்யம் கலந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பொய்களை அடிச்சு விடுவார். ஸோ அப்போ பொய் கலக்கும் போதே நமக்கு தெரியுது இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி. நீங்க எல்லாருமே பாருங்க, இது சவுக்கு சங்கர் மட்டும் கிடையாது, நிறைய பேர் இந்த சேகுவேரா, இந்த ராஜ கம்பீரன் அப்பாஸ், அதே மாதிரி இந்த நக்கீரன்ல ஒருத்தர் இருக்காரு, ஒரு கிழிச்ச வாயன், பேர் மறந்து போச்சு. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்ல ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்தது மாதிரி செய்திகளை வந்து பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இதுலெல்லாம் 1% கூட உண்மைத்தன்மை கிடையாது. இது இந்த பக்கம் இருந்து தவெகவுக்கு ஆதரவா பேசுறேன் அப்படிங்கிற சொல்லிட்டு திமுக அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொல்லி பொய்யே சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவர்களுக்கு ஆதரவாக தவெகவுக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லி இந்த பக்கம் அது நடந்துச்சு இது நடந்துச்சு, ரெண்டு பேர் தான் பேசியிருப்பாங்க. ரெண்டு பேர் இப்போ vijay thalapathy vijay அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் பேசுறாங்க. இது என்ன பேசணும் அப்படிங்கிறத ஒன்றில் thalapathy வந்து வெளியே சொல்லணும், அல்லது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியே சொல்லணும். ஆனா இவங்க ரெண்டு பேருமே வெளியே சொல்லாம இதை யாரோ ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பொய், முழுக்க முழுக்க பொய். இப்படி பொய் செய்திகளோடு தான் இன்றைக்கு பல யூடியூப் சேனல்களும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு யூடியூப் சேனல் தான் சவுக்கு சங்கருடைய யூடியூப் சேனல். அவர் வந்து ஒரு செய்தியை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் பொய்யாவே பரப்புறாங்க. அப்ப நமக்கு தெரியுது அவர் ஒரு பொய்யர் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் கிடையாது, அவர் ஒரு அரசியல் ஏஜென்டாகவும் செயல்பட முயற்சி செய்கிறார். அதிமுக இப்போ அவருடைய ரோல் என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு திமுக வெர்சஸ் tvk அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த நெரேட்டிவை உடைக்கணும். இந்த நெரேட்டிவை உடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, டிவிகேக்கு டிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணி உருவாக வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லி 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 இந்த இளைஞர்களுடைய மண்டையில அந்த விஷயத்தை விதைக்கணும் அப்படிங்கிறது சவுக்கு சங்கருடைய நோக்கமாகவே இருக்கிறது. அதனாலதான் சவுக்கு சங்கர் ஆரம்பத்திலிருந்தே அப்படிப்பட்ட விஷயங்களை பேசிக்கிட்டே வர்றார். ஸோ இது வந்து ஒரு நெரேட்டிவ், தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத சவுக்கு சங்கர் இருந்து அதை எப்படி போகணும் அப்படிங்கிறத முயற்சி செஞ்சது மாதிரி இருக்கு. அப்படி அவருடைய நினைத்து கொண்டிருக்கிறார், இப்படிதான் போகணும், இப்படிதான் இந்த அரசியல் சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து மக்களை வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு மனதளவில் அவர்களை மாற்றுவதற்கான முயற்சியில வந்து அவர் இறங்கி இருக்கிறார். அதுக்கு நாம எப்பவுமே வந்து இடம் வச்சு கொடுக்க கூடாது. நம்முடைய அரசியலை நாம தான் தீர்மானிக்கணும். நாம யார் கூட கூட்டணி வைக்கணும், அல்லது கூட்டணி இல்லாமலே தனித்து போட்டியிடணுமா, நம்முடைய கட்சியினுடைய நிலை என்ன, செல்வாக்கு என்ன, மக்கள் நமக்கு மேல வச்சிருக்கக்கூடிய மரியாதை என்ன, மதிப்பு என்ன, இதெல்லாமே நாம முடிவு பண்ண வேண்டியது. இதை வெளியே இருந்து சவுக்கு சங்கர் மாதிரி ஒரு அரசியல் புரோக்கரோ அல்லது பத்திரிகையாளர்கள் இவர்கள் முடிவு செய்ய வேண்டிய சவுக்கு சங்கரோ அல்லது நம்முடைய பாண்டேவோ, சாணக்கியா ரங்கராஜ் பாண்டேவோ, ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் முடிவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நாம முடிவெடுக்கணும். இப்போ நாம முடிவெடுக்கணும்னா மேக்சிமம் இந்த மாதிரி சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்களுடைய இந்த வீடியோக்களை நம்ம அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம ஆரம்பத்துல சொன்னது, நம்ம ஒரு நிமிஷத்தை இந்த சமூக ஊடகத்துல நம்ம ஷேர் பயன்படுத்தினாலும் அது நமக்கு நம்மை அரசியல் ரீதியாக பண்படுத்துவதற்கும் அரசியல் ரீதியாக பக்குவப்படுத்துவதற்குமாக இருந்தால் நிச்சயமாக அந்த நேரம் நல்ல வழியில் செலவிடப்படுகிறது. நமக்கு நேரம் அதிகம் இல்லை. நம்மளாம் 70 வருஷம் 80 வருஷம் பாரம்பரியம் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக திமுக மாதிரியான கட்சிகளை எதிர்த்து நிற்கும் போது அவர்களை விடவும் இன்னும் அதிகமாக நம்ம சமூக களத்திலையும் சரி, சமூக ஊடகங்களிலும் சரி நம்ம பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது. நம்முடைய அறிவை நாம பெருக்க வேண்டிய நேரம் இருக்கு. எவனோ ஒருத்தன் சொல்லக்கூடிய பொய் நம்ம மண்டையில போய் இருந்துகிட்டு இதுதான் அரசியல், இதுதான் வரலாறு, இதுதான் உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லி நம்மை நாமே பலவீனப்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால நான் விர்ச்சுவல் வாரியர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக தவெக சப்போர்ட்டர்ஸாக இருக்கக்கூடிய, ஏன்னா இவர் வந்து இப்ப தவெக அப்படிங்கிறது வந்து ஒரு கடை சரக்கு மாதிரி. இப்ப எந்த ஒரு தலைப்பு எந்த விஷயமாக இருந்தாலும் அதுல தவெக அல்லது விஜய் அல்லது tvk அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஆட் பண்ணி பேசுனா சொன்னா அது வந்து பிரபலமாயிரும். நம்ம மக்கள் உடனே இப்போ ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. தவெகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. என்னுடைய வீடியோக்கெல்லாம் பெருசாக போறதே கிடையாது. ஆனா எதிராக போனோம்னா நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா ஜஸ்ட் ஓ நம்மளை பத்தி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய நேரத்தை அதில் செலவிட்டுறீங்க. அதுதான் அவர்களுடைய மூலதனம். உங்களை கோவப்படுத்தி, உங்களை எரிச்சல் படுத்தி, உங்களுக்கு எதிராக சில தகவல்களை சொல்லி இந்த மாதிரி பண்றாங்க. இப்போ சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் நிறைய விஷயம் பேசுறாரு. சில விஷயங்கள் நமக்கு ஆதரவா பேசுறது மாதிரியே இருக்கும். ஆனா அதுக்கு உள்ள பொதிந்திருக்கக்கூடிய உண்மை அப்படிங்கிறது அவருடைய நோக்கம் வேற அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். புரியுதா? சவுக்கு சங்கர் வந்து அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல்லையோ செய்தி ஊடகங்கள்லையோ அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நபரெல்லாம் கிடையாது. அவர் முழுக்க முழுக்க பேசுறது பொய் தான். அந்த பொய்களுக்கு எப்பவுமே நாம இடம் கொடுக்க கூடாது. புரியுதா? சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுத்தா இன்னும் அதிகமான சவுக்கு சங்கர்கள் இந்த சமூகத்துல உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப பாருங்க, பைத்தியங்களெல்லாம் பிடிச்சி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்டிருக்காங்க. இந்த திவாகர் அதே மாதிரி தன்னுடைய உடலை காண்பித்து, அதே மாதிரி உடலை காண்பித்து இது பண்ணக்கூடிய அந்த பொம்பளை பிள்ளைங்க, ஸோ இவங்களை தான் முக்கியத்துவப்படுத்துறாங்க. அப்ப என்ன ஆகும்னா இன்னும் அதிகமாக அதே அந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கக்கூடியவன் ஸோ பைத்தியம் மாதிரி பண்ணா நம்ம பிரபலமாயிடலாம்னு நினைச்சு அந்த அதிகமாக பண்ணுவான். ஸோ அதே மாதிரி தான் இங்க சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் பொய்யை சொல்லி பொய்யான செய்திகளை பரப்பும் போது அதை நம்ம ஒருவேளை நமக்கு அது ஆதரவாகவே இருந்தாலும், நமக்கு அது சாதகமாகவே இருந்தாலும் நாம் அதை பரப்புறது அல்லது நாம் அதை என்கேஜ் பண்ணோம்னு சொன்னா மீதம் இருக்கக்கூடிய நபர்களும் இதே மாதிரி பொய் சொல்லலாம், பொய்யான கருத்துக்களை பரப்பலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் அவனுக்கு உருவாயிடும். ஸோ அதை வந்து எப்பவுமே நாம அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு அதற்கான இடத்தை வச்சு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதான் இந்த வீடியோனுடைய நோக்கம். எனவே சவுக்கு சங்கர் அதிமுக பாஜக கூட்டணியில தவெகவை எப்படியாவது இணைச்சிடணும், தவெகவை பலவீனப்படுத்தக்கூடிய முயற்சியில் அவர் இறங்கியிருக்கிறார். தாவேக்கான்னு சொல்லக்கூடிய கட்சிக்கு தனி பெரும்பான்மையோ அல்லது தனியாக பலமோ இங்க ஒரு கட்டமைப்போ இல்லை அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை செட் பண்ண பார்க்கிறார். அதாவது நம்முடைய மனசிலே ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கக்கூடிய முயற்சியில சவுக்கு சங்கர் இறங்கி இருக்கிறார். அதனால சவுக்கு சங்கருடைய வீடியோக்களை மேக்சிமம் அவாய்ட் பண்றது நல்லது. இன்னும் சொல்ல போனா சவுக்கு சங்கர் கடந்த காலங்களில் யார் யாரெல்லாம் சவுக்கு சங்கருக்கு உதவி செய்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சவுக்கு சங்கர் பிடிச்சி கடிச்சு தான் வச்சிருக்கிறார். அவருடைய வீட்டில் மலம் வீசும்போது, அந்த துப்புரவு பணியாளர்கள் மலம் வீசும்போது நம்ம எல்லாமே வந்து அதை கண்டிச்சோம். ஆனா அதற்கு பிறகு சவுக்கு சங்கர் தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக தான் கருத்துக்களை பதிவு செஞ்சார். சரி, அவர் ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்றது மாதிரி பேசுவார், சூழலுக்கு ஏற்றது மாதிரி பேசுவார், தேவைக்கு தன்னுடைய சுயநலனுக்காக தேவைக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் அவர்கள் நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எதிராக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை ஜஸ்ட் இக்னோர் பண்றது நமக்கு எல்லாருக்குமே நல்லது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.